ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன், கதை நாவலினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். படித்து கே நீங்கள் கேட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்க முடியும். அருமையான கதைகள், அற்புதமான எழுத்தாளர்கள் எழு எழுதின சிறுகதைகள், நாவல்கள் தான் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கும் ஷேர் பண்ணிட்டு லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை பார்க்க போகிறோம். thamaraimanalan எழுதிய பசி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. thamaraimanalan அவர்கள் வந்து நிறைய வாசகர்களுக்கு பரிச்சயமான ஒரு எழுத்தாளர், பிரபலமானவர், நிறைய கதைகள்லாம் எழுதியிருக்காரு. அவர் எழுதின ஒரு சிறுகதை தான் பசி. அதை தான் பார்க்க போறோம். கேட்கலாமா? ஸோ கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முன்னுரை. இப்போ பசி அப்படிங்கிறது வந்து ஆண்டவன் எதுக்காக படைச்சான்? அது ஒரு நேரம் அந்த பசிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கக்கூடாதா? குறைஞ்சபட்சம் மூணு வேளை சாப்பிடணுங்கிற மாதிரி காலை, மதியம், இரவு அப்படிங்கிற மாதிரி மூணு நேரமும் பிரிச்சு வச்சிருக்கான். இந்த பசிங்கிறது இல்லைன்னா இந்த உலகம் என்ன ஆகியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட, நிறைய என்னுடைய மாணவர்கள்ட்ட எல்லாம் கேட்டிருக்கேன். யோசனை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? பசிங்கிறது இல்லைன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா? பிச்சை எடுக்கக்கூடிய விஷயம் வந்திருக்குமா? இல்லை மற்றவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எதுவுமே வந்திருக்காதே. ஸோ பசிக்கு அந்த பசி கொடுமையை, பசியை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எத்தனையோ நல்ல விஷயங்களும் நடக்குது, தவறான விஷயங்களும் நடக்குது. அதே நேரத்தில் அந்த பசிங்க அப்படிங்கிறது வந்து வறுமையில இருக்கிறவங்களுக்கு வந்ததுன்னா எப்படி இருக்கும்? அது சம்பந்தப்பட்ட கதைகள் வந்து நிறைய வந்திருக்கு. அதுல இந்த கதை thamaraimanalan அவர்கள் எழுதிய சிறுகதை பசிங்கிறதும் இன்னொரு டைமென்ஷனை வந்து காமிக்குது இந்த பசி அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஏன்னா இந்த பசி அப்படிங்கிற தலைப்புல வந்து நிறைய திரைப்படங்களும் வந்திருக்கு, கதைகள் வந்திருக்கு, நாவல்கள் வந்திருக்கு. அதுல இயக்குனர் துரை அவர்கள் கூட பசி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாரு. நடிகை சோபா அவர்கள் வந்து அந்த படத்துல நடிச்சு அவங்களுக்கு நடிச்சதுனால தேசிய அவார்டை கூட தேசிய அவார்டு கிடைச்சது அவங்களுக்கு, நேஷனல் அவார்டு. ஸோ அந்த அளவுக்கு அந்த பசி அப்படிங்கிற விஷயத்த நாம வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கவோ அல்லது அதை எட்டி உதைச்சிட்டு போகவோ முடியவே முடியாது. அந்த நேரமானா கரெக்டா பசியில அந்த பசிங்கிற ஒரு உணர்வு வயிற்றுல பெல்லடிக்குது பாத்தீங்களா? ஸோ அதை வந்து நாம என்னைக்காவது எந்த ஒரு அறிவியல் விஷயத்தினால தவிர்க்க முடியுமா என்ன? ஓகே, கதைக்குள்ள போகலாமா?
பசி எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? பசி என்றால் அடுப்பில் மனைவி சாதத்தை வடித்துக் கொண்டிருக்கும் போதே பசிக்கிறது பசிக்கிறது என்று கத்துவோமே, அந்த பசியையோ அல்லது ஹோட்டலில் ஸ்பெஷல் சாப்பாட்டுக்காக டிக்கெட் வாங்கி கையில் வைத்துக்கொண்டு மேஜையை சுத்தம் செய்யும் வரை தாள முடியாமல் ஒரு கையால் வயிற்றை பிடித்து கொண்டு மறு கையால் மேஜையில் சிந்தி கிடக்கும் சாம்பார் ஈரத்தில் டிக்கெட்டை வைத்துக் கொண்டு நிற்போமே, அந்த பசியையோ குறிப்பிடவில்லை. நான் சொல்லும் பசி வேறு. அதன் வேகம் இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. தெரிந்திருந்தால் இப்படி கதை வாசித்துக் கொண்டிருக்க மாட்டீர்கள். அதை பற்றி உங்களுக்கு வெகு ஆணித்தரமாக விளக்கக்கூடிய நபர் நான் அறிந்தவரை செல்லம்மா ஒருத்திதான். செல்லம்மாவை பற்றி கொஞ்சம் வர்ணிக்கிறேன். அவளுக்கு இருபது வயது இருக்கும். இருபது வயது பெண் என்றதும் ஆண்டாண்டுகளாக கதையை ரசித்து இலக்கிய ரசானுபவத்தில் திளைத்து போன உங்கள் கற்பனையில் சந்தன கலரில் சந்திர பிம்ப முகலாகிரியுடன் கடைசல் பிடித்தது போன்ற தேகக்கட்டுடன் முன்னழகும் பின்னழகும் நெஞ்சை அள்ள நடமாடும் வாழை குமரி ஒருத்திதான் தோன்றுவாள். நீங்கள் அப்படி எதிர்பார்ப்பீர்கள் என்ற காரணத்திற்காக அவள் அப்படி இருக்க வேண்டிய அவசியமில்லை. செல்லம்மா இந்த உலகத்தில் நடமாடும் ஆயிரம் ஆயிரம் பெண்களைப் போல் ஒருத்திதான். ஆயிரத்தில் ஒருத்தி கூட அல்ல. ஆனால் தெருவில் நடமாடும் அத்தனை பெண்களும் சகட்டு மேனிக்கு உங்கள் நெஞ்சை அள்ளி கொண்டிருக்கும்படி உங்கள் மனவளம் அமைந்திருந்தால் செல்லம்மாவும் உங்கள் மனத்தை அள்ளக்கூடும். காரணம், இருபது வயது பெண்ணுக்குரிய பருவ கவர்ச்சி அவளுக்கும் இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த கவர்ச்சி விவகாரத்தில் நமக்கு ஏற்படுகிற அளவு ஈடுபாடு செல்லம்மாவுக்கும் சரி, அவள் கணவன் கந்தப்பனுக்கும் சரி கிடையாது. அந்த லைப்புக்கு போதிய அவகாசம் அவர்களுக்கு கிடையாது. ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியில் அது அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. கந்தப்பன் கொத்து வேலை செய்வதாக பெயர். ஆனால் அவனுக்கும் அவனுடைய கொத்து வேலை மேஸ்திரிக்கும் உள்ள தொடர்பை விட இன்னொரு எஜமானனுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்புதான் ரொம்ப நெருக்கம். அந்த எஜமானனின் பெயர் காசநோய். மேஸ்திரி எட்டு மணி நேரம் தான் வேலை வாங்குவார். ஆனால் அவனுடைய சக்திக்கும் சர்வீஸுக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் அதிகாரியாக இருப்பது அந்த காசநோய்தான். வாரத்தில் மூன்று நாள் அதனுடன் அத்தியந்த உறவு கொண்டாடி படுக்கையில் சாய்ந்து கிடப்பான் கந்தப்பன். மீதி நாட்களில் அரைகுறை தெம்புடன் வேலைக்கு போவான். செய்யும் வேலையும் அரைகுறையாகத்தான் இருக்கும். கிடைக்கும் கூலியும் அரைகுறையே. முழுசாக கிடைப்பது மேஸ்திரி மூச்சுக்கு மூச்சு வழங்கும் திட்டுகள் மட்டுமே. மேஸ்திரியை சொல்லி குற்றமில்லை. அவன் ரொம்பவும் மனிதாபிமானம் உள்ளவனாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இரண்டு மணி நேரம் நிழலில் ஒதுங்கி நிற்கிற ஆசாமியை இன்னும் சீட்டு கிழிக்காமல் விட்டு வைத்திருப்பானா?
முழுசாக ரெண்டு நாளிகை வேலை செய்ய துப்பில்லாத சீக்காளி ஜென்மங்கள்லாம் எங்கேயாவது ஒளிஞ்சு போகாம என்னோட பிராணனை எடுக்கிறானுவ என்று திட்டுவதோடு சரி. ஆனால் கந்தப்பன் ஒளிஞ்சு போகிறதானால் போகக்கூடிய ஒரே இடம் யமனுடைய சாம்ராஜ்யம்தான். அதற்குரிய டிக்கெட் கந்தப்பன் கைவசம் தயாராகவே இருந்தது. அக்கம் பக்கம் எல்லாம் கூட இதோ புறப்பட்டு விட்டான், அதோ புறப்பட்டு விட்டான் என்று நாலைந்து வருடமாக பேசுகிறார்கள். அந்த புறப்பாட்டை தள்ளி வைப்பதற்காக தன் மூச்சை கொடுத்து போராடி கொண்டிருந்தாள் செல்லம்மாள். காலையில் நாலரை மணிக்கெல்லாம் செல்லம்மா விழித்தெழுந்து விடுவாள். அவள் அப்படி விழிக்க தவறினால் கந்தப்பனின் இருமல் அவளை எழுப்பிவிடும். எழுந்ததும் ஒரு மணி நேரம் அவன் சுகமாக இருமுவதற்கு தோதாக அவனுடைய நெஞ்சை தடவி விட்டுக் கொண்டிருப்பாள். சிறு இருமல் பெரு இருமலெல்லாம் இருமி முடித்து அவன் அந்த களைப்பில் வேர்க்க வேர்க்க பாயில் சாய்வான். உடனே அவனுடைய சிரம பரிகாரத்திற்கு ஓலை விசிறியால் விசிறுவாள் செல்லம்மாள். அப்புறம் அவனுக்கு நீராகாரம் கொடுத்துவிட்டு நாஸ்தா தயார் செய்வாள். அந்த வேலை முடிய ஏழரை மணி ஆகும். பின் வெந்நீர் வைத்து புருஷனை குளிப்பாட்டுவாள். அவனை குளிப்பாட்டுவது ஒரு துவந்த யுத்தம். வெளிரிப்போன தோளால் போர்த்தப்பட்ட எலும்புக்கூட்டுக்கு ஓர் அழகான மாற்று பெயர்தான் கந்தப்பன். செல்லம்மாள் அவனுடைய முதுகையும் நெஞ்சையும் தேய்க்கும் போது அவளுடைய கையின் அழுத்தம் தாங்காமல் எலும்புகள் நொறுங்குவது போல் வலியெடுப்பதாக அவன் முனகி கத்துவான். ஆனால் அவனுடைய எலும்புகள் குத்துவதால் அவளுடைய உள்ளங்கை வலியெடுப்பதைக் கொண்டு அவள் ஒருபடி அதிகமாகவே முனகலாம். எட்டு மணிக்கு கணவனுக்கு அமுதூட்டி அலுவலுக்கு அனுப்பிவிட்டுத்தான் அவளும் தன் சித்தாள் உத்தியோகத்திற்கு கிளம்புவாள். இரண்டு பேருக்கும் ஒரே இடத்தில்தான் வேலை. அது கூட புருஷனுக்கு திடீரென ஏதாவது கேஷுவாலிட்டி ஏற்பட்டால் துணைக்கு அருகில் இருக்க வேண்டுமே என்ற பயத்தால் செல்லம்மா ஒரே இடமாக பார்த்து செய்து கொண்ட ஏற்பாடு அது. ஒரு நாள் செல்லம்மாள் தட்டில் பிசைந்து வைத்திருந்த நாலு உருண்டை சாதத்தில் இரண்டு உருண்டையை தின்றுவிட்டு ஒரு உருண்டையை வாந்தி எடுத்துவிட்டு உட்கார்ந்திருந்த களைப்பில் கந்தப்பனுக்கு வேதாந்தம் பிறந்தது. செல்லி, நான் செத்துதான் போடுவேன் போல இருக்கு என்று ஆரம்பித்தான். உடனே சினிமா கதாநாயகி பாணியில், அப்படி சொல்லாதீர்கள் நாதா என்று செல்லம்மாள் அவன் வாயை பொத்தவில்லை. ஆட, நீ ஒண்ணு காலங்காத்துல பெணாத்திக்கிட்டு உலகத்துல யாரு சாகாபரம் வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்க என்றாள் அவள். நீ இந்த பாடு படுறியேன்னு சொல்றேன். உள்ள நான் திடீர்னு செத்து புட்டா என்ன பண்ணுவ? ஆமா, பண்ணுவாங்க பானையும் சட்டியும். உசுரோட இருக்கிறப்போ என்ன பண்றதுனே பேச்ச காணோம். செத்தப்புறம் என்ன பண்றதுன்னு தான் யோசனையாங்காட்டியும். இந்த ஏழை சிரிக்கி ஏண்ட மட்டும் வைத்தியம் பாக்குறேன், அப்புறம் உன் விதியாச்சு என்னோட விதியாச்சு, விட்டு தள்ளு மாமா என்றாள் அவள். கந்தப்பனை யமன் நெருங்கி விடாதிருக்க செல்லம்மா கட்டி வைத்த கோட்டைகள் அனந்தம். இங்கிலீஷ் வைத்தியத்துக்கு தர்மாஸ்பத்திரி இருந்தது. நித்தம் ஒரு பாட்டில் தண்ணி மருந்தும் மாத்திரைகளும் அதன் உபயம். உபரியாக ஆயுர்வேத சித்திய வைத்தியங்களோடு பாட்டி வைத்தியம், பக்கத்து வீட்டு பெண் வைத்தியம் என்று எதையும் அவள் விட்டு வைக்கவில்லை.
ஒரு நாள் திடீரென்று ஒரு புதிய ஆராய்ச்சியை வெளிப்படுத்தினாள் செல்லம்மாவுக்கு பர்சனல் செக்ரட்டரி போல் இருந்த ஒரு புகையிலை கிழவி. என்னடி செல்லம், நீ செய்யாத வைத்தியமா இருந்தும் உன் புருஷனுக்கு குணமாகலைன்னா என்ன அர்த்தம்? அவன் உடம்புல ஒரு வியாதியும் இல்லடி, எல்லாம் முனீஸ்வரன் கோபந்தான். அதுக்கு ஒரு தாயத்து மந்திரிச்சு கட்டு, பறந்துராதான் நோவு பாப்போம் என்று மந்திரா உபதேசம் செய்தாள். தன்னுடைய புருஷனுக்கு வியாதி இல்லை என்று கிழவி சர்டிபிகேட் கொடுத்ததில் செல்லம்மாவுக்கு பரம திருப்தி. உடனே ஒரு தாயத்து ஓதி அதை இருபத்தி ஐந்து ரூபாய் பெருமான வெள்ளியில் பொதிந்து புருஷனின் அரைஞானில் கட்டிவிட்டாள். இத்தனை வைத்தியங்களுக்கும் கட்டுப்படாத அல்லது இத்தனை வைத்தியங்களும் ஒன்று சேர்ந்ததாலோ திடீரென்று ஒரு நாள் அது நடந்தே விட்டது. செல்லம்மாவோடு தான் வாழ்ந்த வாழ்க்கையை முறித்துவிட்டு காலனுடன் கைகோர்த்து கொண்டு புறப்பட்டு விட்டான் கந்தப்பன். கந்தப்பன் இறந்த மறுநாள் செல்லம்மாவின் குடிசையினுள் ஒரு மூலையில் ஒரு சிட்டி விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அதுதான் அமரன் கந்தப்பனின் ஜோதி. அதற்கு பக்கத்தில் செல்லம்மா சுருண்டு படுத்திருந்தாள். அப்பொழுது தன் வயிற்றுக்கும் வாய்க்கும் இலக்கு தேடி ஒவ்வொரு குடிசையாக சுற்றி பார்த்தவாறு சுற்றுலா வந்து கொண்டிருந்த புகையிலை கிழவி திறந்திருந்த செல்லம்மாவின் குடிசைக்குள் நுழைந்தாள். செல்லம்மா கிடந்த நிலையை பார்த்ததும் அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டு, என்னடி ஏதாச்சும் துண்ணியா என்று ஆதரவாக கேட்டாள். ஒன்னும் பிடிக்கல ஐயா, வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. அப்படி தாண்டி இருக்கும், அதுக்காக வயித்த காய போடக்கூடாதுடி. ஒரு சோடா வாங்கியாரேன் குடி. சரி வாங்கிக்கின்னு வாயா. அந்த அந்த மாடத்துல அறுபத்தி மூணு பைசாவோ என்னமோ கிடக்கு, அதை எடுத்துக்கின்னு போய் எனக்கு ஒரு சோடா வாங்கிக்க, நீயும் ஒரு கலர் குடிச்சுக்க, வெத்தலை பாக்கும் பொயிலையும் வாங்கிக்க. சரி கண்ணு, சும்மா படுத்து படுத்து கிடக்காத, எழுந்து குந்திக்கின்னு தோ வரேன். மாரியாத்தா, இந்த பொண்ணோட நல்ல மனச பார்த்தாவது இறக்க காட்டப்படாதா, தீய அள்ளி வச்சிட்டியே என்று வார்த்தைகளை சிந்திக்கொண்டு வெளியேறினாள் கிழவி. சோடாவை குடித்த கிறக்கத்தில் சுவரில் சாய்ந்து கொண்டாள் செல்லம்மா. என்னடிமா தலைய சுத்ரா போல வருதா? இல்லாயா, வயத்த காந்துது, ஆயாசமா வருது, நாளைக்கு எப்படி வேலைக்கு போறதுன்னு ஒரே ரோசனையா இருக்கு என்றாள் செல்லம்மா. என்னடி இது கூத்தா இருக்குது, நாளைக்கு வேலைக்கு போறியா என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் கிழவி. சுத்த விவரம் கெட்டவளா இருக்கியே, கந்தப்பங்காரியம் முடியட்டும், அது வரைக்கும் நீ வெளியவே போகக்கூடாது. எட்டாம் நாளுல காரியத்தை முடிச்சு போடலாம். நீ இத்தனை நாளும் அவனுக்கு குறையில்லாம பாடுபட்டது சரிதான், அந்த மாதிரி அவன் காரியத்தையும் முறைப்படி முடிச்சிரு, இல்லாட்டி ஊர்க்காரங்க தூன்னு துப்புவாங்க. என்ன நான் சொல்றத காதுல வாங்கினியா? சரியாயா, போகப்படாதுன்னா போகல.
சிறிது நேரத்திற்கு பின் செல்லம்மா எழுந்து போய் தண்ணீர் பானையை திறந்து பார்த்தாள். இரண்டு நாட்களுக்கு முன் எடுத்து வைத்திருந்த தண்ணீர் சில்லிட்டு போயிருந்தது. நசுங்கி பச்சை நிறம் ஏறி போயிருந்த அலுமினிய குவளையை எடுத்து தன் சேலை தலைப்பால் துடைத்துவிட்டு இரண்டு குவளை நீரை மொண்டு குடித்தாள். வயிறு மொடமொடவென்று இரைந்தது. சிறிது நேரம் வயிற்றை தடவி விட்டு கொண்டிருந்தாள். பின்பு முந்தானையால் தலையில் முக்காடிட்டு மூடிக்கொண்டு படுத்து கிடந்தாள். நடுநிசி கடந்துவிட்டது. திடீரென்று செல்லம்மாவின் குடிசை கதவு திறந்தது. செல்லம்மா வெளியேறி கதவை சாத்திக் கொண்டு புறப்பட்டாள். அவள் முகம் கருத்து இறுகி போயிருந்தது. செல்லம்மாவின் கால்கள் வேகமாக நடைபோட்டன. சிறிது நேரம்தான் அவள் வெளிச்சம் நிறைந்த பெருஞ்சாலையில் நடந்தாள். பின்னர் ஓர் இருண்ட குறுக்கு பாதையில் இறங்கி நடந்தாள். அந்த குறுக்கு பாதை ஒரு முக்கியத்துவம் பெற்ற பாதை. அதன் வழியாக ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் ஒரு நாள் போய்த்தான் தீர வேண்டும் என்றாலும் எவனும் மனமாற அதில் காலெடுத்து வைக்க துணிய மாட்டான். செல்லம்மாவின் கணவன் கந்தப்பன் கூட மூன்று நாட்களுக்கு முன் அந்த பாதை வழியாகத்தான் சென்றான். ஆம், அந்த பாதையின் முடிவில்தான் புதைக்காடு இருந்தது. அந்த பாதையில்தான் செல்லம்மா இப்போது நடந்தாள். அர்த்த ஜாமத்தில் ஒரு பெண் அங்கே போவது என்றால் சாமானிய பய உணர்வை மீறிய ஏதோ ஒரு வெறிக்கு அவள் ஆளாகி இருக்க வேண்டும், அல்லது அவளுக்கு பைத்தியம் பிடித்திருக்க வேண்டும். ஆனால் செல்லம்மாவுக்கு பைத்தியம் இல்லை. அவள் நேராக தன் கணவன் புதை குழியருகே சென்றாள். ஒரு வினாடி பித்து பிடித்தவள் போல கல்லாக நின்றாள். பின் ஆவேசத்துடன் மூன்றாம் மனிதருக்கு பயங்கரமானதும் அருவருப்பானதுமான ஒரு காரியத்தை செய்தாள். அந்த பச்சை மண்ணாலான குழியை வெறிகொண்ட மட்டும் வேகத்துடன் தோண்டினாள். பத்து நிமிடங்களுக்கு பின் அவள் அந்த குழியிலிருந்து ஒரு பொருளை எடுப்பதற்கும் குடிசையிலிருந்தே அவளை தொடர்ந்து கிழவி தள்ளாடி தள்ளாடி அங்கு வந்து சேர்வதற்கும் சரியாக இருந்தது. அடி பாவி, என்ன கொடுமையடி இது, என்ன செஞ்ச என்று அலறினாள் கிழவி. தான் அங்கே இருந்து எடுத்த பொருளை கிழவியிடம் நீட்டிக்கொண்டு, அவரு காரியம் முடிஞ்சு நான் வேலைக்கு போற வரைக்கும் இந்த பாவி வயிற்று கொடுமைய தீர்த்துக்க கெதியற்று போய் என்னோட ராசா மடிய தேடி வந்தேன் ஆயா என்று கதறினாள் செல்லம்மாள். கிழவி அதை வாங்கி பார்த்தாள். கந்தப்பனின் வியாதி நிவாரணத்துக்காக மந்திர உச்சாடனத்துடனும் இருபத்தைந்து ரூபாய் மதிப்புடனும் அவனுடைய அரைஞானில் தொங்கவிடப்பட்டு அவன் இறந்த பின்னும் கலட்டப்படாமல் விடப்பட்ட வெள்ளி தாயத்துதான் அது. உங்களால் இதை நம்ப முடியவில்லை அல்லவா? நம்ப முடியாதுதான். கதையென்று வாசிப்பதில் இது ஒரு சௌகரியம். நம்மால் ஜீரணிக்க முடியாத அல்லது நாம் ஜீரணிக்க விரும்பாத விஷயங்களை நம்பத்தகாதது என்று ஒதுக்கிவிடலாம். ஒருவேளை இந்த விஷயம் எந்த பத்திரிகையிலாவது அதிசயம் ஆனால் உண்மை என்ற தலைப்பில் பரபரப்பு செய்தியாக வந்தால் சுவாரஸ்யமாக படித்து ரசிக்கலாம். இப்படி தப்பித்துக் கொள்ள வழியின்றி அனுபவித்து தீர்க்க வேண்டியவர்கள் என்ன செய்யலாம்?
thamaraimanalan அவர்கள் எழுதிய pasi sirukathai முற்றும். இந்த கதை ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல வெளிவந்திருக்கு. இந்த கதை பசி கொடுமை எப்படி அப்படிங்கிறத வந்து பட்டவர்த்தனமா வெளிப்படுத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். உங்க கருத்தை இந்த வீடியோனுடைய comment பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி. இன்னொரு கதையில பார்க்கலாம். வணக்கம்.